ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
ஒரு தேவதாசி இருந்தா. அவளோட வீட்டுக்கு எதிர் வீட்டு திண்ணையில ஒரு சாமியார் இருந்தார். ஒரு நாள் அந்த சாமியார் தேவதாசி கிட்ட, அம்மா இது தவறான தொழில், இதை செய்யாத, நீ நரகத்துக்கு போயிடுவேன்னு சொல்றார். அதுக்கு அந்த பெண்மணி, சாமி என்னை மன்னிச்சுடுங்க சாமி, வயத்து பசிக்கு வழி தெரியாம நான் இந்த வேலைக்கு வந்துட்டேன், இத்தனை வருஷங்களை இப்படியே ஓட்டிட்டேன், இனிமேல் இதுக்கப்புறம் என்ன செய்யறதுன்னு எனக்கே தெரியல சாமி அப்படின்னு சொல்லுவா. இதை கேட்டதும் அந்த சாமியாருக்கு நம்ம பேச்ச கேட்க மாட்டேங்கிறாளேன்னு பயங்கர கோபம் வந்துடுத்து. எதிர் வீட்டு திண்ணையில கோபத்தோட உட்காந்துட்டு இந்த வீட்டுக்கு எத்தனை பேர் வராங்கன்னு எண்ணிட்டே இருந்தார். இப்படியே காலம் ஓடிடுத்து. இந்த சாமியாரும் தேவதாசியும் ஒரே நாள்ல செத்து போயிடுவா. சாமி இந்த தேவதாசியை சொர்க்கத்துக்கும் அந்த சாமியாரை நரகத்துக்கும் அனுப்புங்கன்னு சொல்லுவார். ஐயோ, இது என்ன அக்கிரமம், நான் எவ்வளவு பூஜை புனஸ்காரம் எல்லாம் பண்ணியிருக்கேன், நான் பண்ணின பூஜை எல்லாம் வீணா போச்சா, நான் ஏன் நரகத்துக்கு போகணும் அப்படின்னு சாமியார் கேட்பார். அதுக்கு கடவுள், அந்த பெண்மணி செஞ்சது தப்பு தான், ஆனாலும் நான் எவ்வளவு பெரிய பாவி, இப்படி ஒரு ஈன தொழில் செய்கிறேனே, கடவுளே கடவுளேன்னு என்னையே நினைச்சிட்டு இருந்தா. கீழே பாரு, அவ உடம்பு தப்பான வேலை செஞ்சதால அது செத்ததுக்கு அப்புறம் கேட்பார் இல்லாம கழுகும் நரியும் கொத்தின்னு இருக்கு. அவளோட ஆத்மா பரிசுத்தமானது, என்னையே நினைச்சிட்டு இருந்தது, அதனால சொர்க்கத்துக்கு போறது. உன்னோட உடம்பு தான் பூஜை பண்ணித்து, அதனால மாலை மரியாதையோட கோவிந்தா கோவிந்தான்னு உன்னோட உடம்ப அடக்கம் பண்ணிட்டு இருக்கா. நீ உடம்பால செஞ்ச பூஜைக்கு உடம்புக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை கிடைச்சிடுத்து. ஆனா உன் மனசு அந்த தேவதாசி கிட்டேயே இருந்தது, நீ என்ன நினைக்கவே இல்லை, அதனால உன்னோட ஆத்மா நரகத்துக்கு போறதுன்னார். உடம்பு வேற ஆத்மா வேறதான். அதனால உடம்பு வீட்டு வேலை செய்யட்டும், வேலைக்கு போகட்டும், தன்னோட எல்லா வேலைகளையும் செய்யட்டும், ஆனா மனசு எப்பவும் கடவுளோட திருப்பாதங்களையே நினைச்சுட்டு இருக்கணும். அதுதான் மோட்சத்திற்கான வழி.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.